அனைவருக்கும் வணக்கம். இப்போ இவன் ஒருத்தன் இருக்கிறான். இப்போ இந்த வீட்டில் வந்து திருடு போயிடுது. திருடு போன சற்று நேரத்திற்குள்ளாக போலீஸ் வந்து அங்கே தேடுறாங்க, திருடு போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே. அப்போது அந்த திருட்டு பொருள்லாம் சொல்கிறாங்களே, இந்த ரிங்கு, நெக்லஸு, இதெல்லாம் இவனிடம் கண்டுபிடிக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போ நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருகின்ற போது இவ்வாறு காட்டுறாங்க. அப்போ நீதிமன்றம் என்னவாக இதை அனுமானம் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னால், ஒன்று இவன் இதை திருடி இருக்க வேண்டும், அல்லது இந்த பொருள்களை, அதாவது திருட்டு பொருள்களை இவன் வாங்கியிருக்க வேண்டும் என்று நீதிமன்றமானது நம்ம நம்ம அனுமானம் எடுத்துக்கொள்ளலாம். இதை சொல்லுகின்ற பிரிவு எது என்று சொன்னால் section one nineteen of B S A twenty twenty three. பாருங்க, ஆல்ரெடி நம்ம வந்து இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் ஒன் ஃபோர்ட்டியில் இருக்குது. இதில் one hour twelve minutes video இருக்குது, டீட்டெயிலாக பார்த்துங்க. இதை பாருங்க, நைன் மைனஸ் ஒன் எட்டு, எட்டுன்னா எக்ஸிஸ்டன்ஸ்.